நடிகரும் நடன இயக்குனருமான larancemaster அவர்கள் thalapathivijayயை பற்றியும் அவர் தனக்கு செய்த உதவியை பற்றியும் தற்போது மனம் திறந்து பேசியுள்ளார். larancemaster ஒரு நேர்காணலில் கலந்து கொண்டு பேசியிருப்பதாவது: துள்ளாத மனமும் துள்ளும் படத்தில் மேகமாய் வந்து போகிறேன் அந்த சாங்குக்கு தான் ஃபர்ஸ்ட் அவரோட நான் ஒர்க் பண்ணேன். அந்த சாங்ல இருந்து எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் திருமலை படத்துல ஒரு சாங்குக்கு சேர்ந்து ஆடினோம். நான் தெலுங்குல எவ்வளோ பிஸியா இருந்தாலும் நண்பர் கூப்பிட்டா மட்டும் ஓடி வந்துடுவேன். அவரோட சைலன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட பேச்சு குறைவா இருக்கும், ஆனால் செயல் அதிகமா இருக்கும். என்னோட குழந்தைங்க ட்ரஸ்ட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா உடனே நடக்கும். நண்பர் விஜய்க்கு ஃபோன் போட்டா போதும், உடனே செஞ்சிடுவாரு. அதுக்கப்புறம் என் குழந்தைங்க படம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவர் படம் ரிலீஸ் ஆனாலே போதும், நான் ட்ரஸ்ட்டுக்கு உள்ள போகும்போதே அங்கிள் அங்கிள் படம்னு சொல்லுவாங்க. உடனே எனக்கு புரிஞ்சிடும். உடனே ஃபோன் போட்டு நண்பா குழந்தைங்க எல்லாம் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஏதாவது தேட்டரில் டிக்கெட் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்பேன். ஏன் அவங்களுக்காக ஷோவே போட்டுடலாமேன்னு சொல்லி செப்பரேட்டாக ஷோ போடுவார். நண்பர் vijay எந்த டைம்ல எந்த ஹெல்ப் கேட்டாலும் உடனே பண்ணுவாரு. அதே போலதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் குழந்தைங்களுக்காக எதை கேட்டாலும் உடனே செஞ்சிடுவாரு என்று அந்த நேர்காணலில் பேசியுள்ளார் நடிகர் லாரன்ஸ் அவர்கள்.